சிட்டுக்குருவி மற்றும் ஓரு யானையின் கதை. நீண்ட காலத்திற்கு முன்பு காட்டில் ஒரு சிட்டுக்குருவியும் யானையும் வாழ்ந்தன. சிட்டுக்குருவி ஒரு மாமரத்தின் கிளையில் கூடு கட்டியது. விரைவில் கூட்டில் முட்டையிட்ட குருவி தங்கள் முட்டைகளையும் நாற்றுகளையும் ஆர்வத்துடன் கவனித்துக் கொண்டது. அவர்களின் குட்டிகள் வெளியே வரும் வரை காத்திருந்தது. ஆனால் ஒரு நாள் ஒரு பெரிய யானை அவர்கள் அருகில் வந்து கிளைகளை இழுக்க ஆரம்பித்தது. இதைக் கண்டு சிட்டுக்குருவி தம்பதியினர் பயந்தனர். அன்புள்ள யானை, தயவு செய்து கருணை காட்டுங்கள். இது எங்களின் அழகிய கூடு. இதில் எங்கள் முட்டைகள் இருக்கின்றன. எங்கள் பிள்ளைகள் வெளியே வருவதற்காக ஆவலுடன் காத்திருக்கிறோம். தயவு செய்து இந்த கிளைகளை உடைக்காதீர்கள். எங்கள் கனவுகள் உடைந்து போய்விடும்.
யானை இடத்தை அழித்தபடி எதையும் கேட்க மறுத்து கிளைகளை இழுக்க ஆரம்பித்தான். கிளையை உடைத்து சிட்டுக்குருவி முட்டைகளை நொறுக்கினான்.
சிட்டுக்குருவி நண்பர்கள் குருவிகளுக்கு ஆறுதல் கூறி, தயங்காதே, நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம். இந்த கொடூரமான செயலைக் கண்டதும் அந்த திமிர் பிடித்த யானையை கண்டிப்பாக பழிவாங்குவோம். அந்த திமிர் பிடித்த யானையை பழிவாங்க திட்டம் தீட்டுவோம். நாம் யானையின் நசுக்கத்தை அறிந்தோம். ஆனால் நாம் நம்மளுடைய மூளையை பயன்படுத்தி வெல்வோம். நாம் கொசுவை யானையின் காதுக்குள் அனுப்பி அதை தொந்தரவு செய்யச் செய்வோம். பின்னர் மரங்கொத்தி உதவியுடன் இதை முடிப்போம். நான் யானையின் காதில் ஒலித்து அதனை ஆவேசம் அடையச் செய்வேன். நான் யானையின் கண்களை தொடுத்து விடுவேன். இதனால் அது எந்த பாதையும் பார்க்க முடியாது.
கொசுவின் சத்தத்தாலும் மரக்கொத்தி கண்களை கொத்தியதால் அங்கும் இங்கும் திரிந்து யானை பீதியடைந்து வலி தாங்க முடியாமல் தண்ணீர் எங்கே இருக்கின்ற என தேடுகின்றன.
இதை சரியாக பயன்படுத்திய தவளை அந்த நாள் முடிவில் தவளையின் சத்தத்தை பின்பற்றியபடி யானை வர, யானை பள்ளத்தில் விழுந்து இறக்கிறது. கதையின் ஒழுக்கம் என்னவென்றால், புத்திசாலித்தனம் எப்போதும் சாமர்த்தியத்திற்கு மேலானது. நண்பர்களின் துன்பங்களில் அவர்களுக்கு உதவ வேண்டும். நன்றி, வணக்கம்.